அவங்க வாழ்நாளில் அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க என்ன ஆசைப்பட்டு இருக்காங்களோ அதை முதல் சம்பளம் வாங்கினோன்னே கண்டிப்பாக எல்லாரும்.
நடைபெற்ற மண்டல கிராம வங்கிகள் தேர்வில் நமது அகாடமியிலிருந்து 15 நபர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்கிறது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இதுலேயே முக்கியமாக வல்லரசு என்பவர் வந்து இந்திய அளவில் முதலிடம் பெற்றுள்ளார் என்பது மிக ஒரு பெருமைமிகு ஒரு நினைவாகும். இதன் மூலம் அவருக்கு மட்டும் இல்லாமல் நம்ம அகாடமிக்கும் அவர் பெருமை சேர்த்துள்ளார். பெயர் பலகையை திறந்து வைக்க மாநகராட்சி கமிஷனர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
நம்முடைய மாணவர் நம்ம அகாடமிக்கு மிகவும் பெருமை சேர்க்கும் விதமாக இந்திய அளவில் முதலிடம் பெற்றிருக்கிறார். அப்போது இவரை பாராட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் நம்முடைய யாரை பாராட்டலாம் என்று யோசிக்கும் போது என்னுடைய நினைவுக்கு முதலாவது வந்தது நம்முடைய கமிஷனர் அவர்கள் தான். ஏனென்றால் இப்போ முன்னாடிலாம் கடந்த ஆண்டுகள்லாம் நம்ம பார்க்கும்போது காலையில் ஒரு 6 மணிக்கு எழுந்திரிச்சு வெளியே போனால் ஒரு 8 மணி 9 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சைக்கிளில், டூ வீலரில், ட்ரை சைக்கிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி அடிச்சுக்கிட்டே போவாங்க. தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ கடந்த ஓராண்டு காலம் கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே அந்த பிரச்சனையே கிடையாது. எங்கேயுமே தண்ணி பிரச்சனை அப்படிங்கிற எண்ணம் தட்டுப்பாடே தூத்துக்குடியில் முதல்ல கிடையாது. அந்த அளவுக்கு தண்ணி வந்து எல்லாருக்கும் போதுமான அளவுக்கு இருக்குது. அதுபோக முன்னாடிலாம் வந்து இப்போ கார்பரேஷன்லேருந்து செக்கிங் வருவாங்க, மோட்டார் யாரும் நல்ல தண்ணிக்கு மோட்டர் வச்சு உறிஞ்சுறாங்களா அப்படின்னு பேப்பர்லேருந்து செய்தி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த மாதிரி மோட்டர் வச்சு இப்போ உறிஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. கைப்பம்பு மட்டும் தான் யூஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. ஏன்னா தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வரும்போது கைப்பம்பில் கூட இல்லை, தன்னாக்களே கூட வருது. அந்த அளவுக்கு நமக்கு இப்போ நல்லா ஒரு அருமையான ஒரு என்ன காரணம் கேட்டால் நல்ல நிர்வாகம், கடுமையான உழைப்பு, நல்ல நிர்வாகம். அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் நம்ம பக்கத்தில் ஒரு இந்த ஒரு செப்டிக் டேங்கு, இந்த கழிவுநீர் டேங்க் ஒன்று இருக்குது. அங்கே அப்பப்போ ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். இப்போ அந்த ஸ்மெல்லே கிடையாது. அதுக்கும் காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் சாருடைய நிர்வாகத்தில் தான்.
நேற்று கூட இங்கே வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. நான் இப்போ இல்லை, அதுக்கப்புறம் மாணவர்கள் சொன்னாங்க சார் வந்து கமிஷனர் வந்து இங்கே வந்து இதில் வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஸ்மெல்லே வந்து எதுவுமே வராத அளவுக்கு சார் வந்து ஒரு நீட்டாக ஒரு நிர்வாகம் தான் காரணம். நல்லா இருக்கிறதுனால சுத்தமாக இருக்குங்க. அது மாதிரி குப்பை எடுக்கிறது பார்த்திங்கன்னா டெய்லி வந்து எடுத்துருவாங்க. நம்ம இப்போ பொங்கல் கருநாளைக்கு கூட குப்பை சேர இல்லைன்னா நம்ம குப்பை எடுத்து வெளியே வச்சுருவோம். நாய் தெருநாய்கள்லாம் வந்து அங்கங்கே எடுத்து போட்டு போயிடும், தெரு பூரா குப்பையாயிரும். இப்போ அந்த பிரச்சனையே கிடையாது. அந்த மாதிரி எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தமான சுத்தி பாரத்னு சொன்ன மாதிரி தூத்துக்குடி வந்து ஒரு சுத்தமான தூத்துக்குடியாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய கமிஷனர் அவர்கள் தான். அதுபோல் தூத்துக்குடி மாவட்டம் வந்து காற்றிலையும் இப்போ வந்து எல்லா மாவட்டத்தில் உள்ள இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு புள்ளி வரம் பார்த்தோம், அதில் 4வது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவு தொழிற்சாலை, எக்கச்சக்கமான தொழிற்சாலைகள் இருந்து கூட அதில் 4வது இடத்துல இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நம்முடைய கமிஷனர். அப்போ அந்த கமிஷனர் வந்து அவர்களை கண்டிப்பாக நம்ம அழைக்க வேண்டும் என்று போய் அழைத்தோம். அவர் சார் வந்து உடனே சரி வர்றேன், நல்லா சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி சொன்னபடி வந்திருக்காங்க. சார் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை வரவேற்று ஒரு பெரிய கிளாப் கொடுங்க. அடுத்ததாக நம்முடைய வரவேற்பறை நிலையம் நம்முடைய அபிஷார் பற்றி அவர்களை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து நமக்கு வந்து இந்த நம்ம அகாடமி ஆரம்பித்து 2016 ஆரம்பித்தது. 16 அப்புறம் 2017 காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கோம். கடந்த 2 ஆண்டு காலமாக நமக்கு வந்து அபிஷார் வந்து இங்கிலீஷ் எடுக்கிறாரு. எல்லா படமும் நடக்குது. இருந்தாலும் இங்கிலீஷ் அப்படின்னா ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் தமிழ்நாட்டில் உள்ள நிறைய மாவட்டங்கள்ல இருந்து வந்து படிக்காங்க. அது காரணம் என்னன்னா, நான் ஸ்டூடெண்ட்ஸை கேட்பேன், என்ன காரணம்னு கேட்டால் இங்கிலீஷ் நல்லா நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு வந்து அவர் எவ்வளோ பணம் வாங்குறாருன்னு கேட்டால் ஒரு ரூபா கூட வாங்கினதில்லை. அதான் ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். இது வரைக்கும் வாங்கினது இல்லை. வாங்கினது இல்லைன்னு மட்டும் இல்லை, அவர் கையிலேருந்து அப்பப்போ கஷ்டப்பட்ட மாணவர்களுக்கு ஃபீஸ் கட்டுறாரு. வல்லரசுக்கு கூட அவர் ஃபீஸ் கட்டிருக்காரு. அதான் ஒரு ஆச்சரியமான விஷயம். அது போல் அவங்க அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் உள்ளவர், நல்ல திறமையானவர். அவரெல்லாம் கூப்பிடுறதுக்கு 50,000 ரூபா பணம் கொடுத்து கூப்பிடுறதுக்கு ரெடியாக, மாதம் 50,000 ரூபா கொடுத்து கூப்பிடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க நிறைய பேர், நிறைய அகாடமியில். ஆனால் அவர் மாட்டேன் அப்படின்னு சொல்லி இங்கே ஃப்ரீயாக நமக்கு வந்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், அவரை வாழ்த்துகிறேன். அதுபோல் என்னுடைய நண்பர் முத்துசாமி, அவர் வந்து 40 ஆண்டுகளுக்கு மேலே என்னுடைய நண்பராக இருக்கிறார். டிஆர் வந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். அவரை வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய செந்தில் வளையன் சார், அதுக்கப்புறம் அதே போல தான் இங்கே ஒரு தடவை அவர் வந்து இங்கே டிஎம்டி ரீஜனல் மேனேஜராக இருக்கும்போது ஒரு தடவை ஒரு மார்க் இன்டர்வியூ கூட்டம் அவங்க வந்தாங்க. ஒரு ரூபா கூட வேண்டாம் அப்படின்னாங்க. நீங்கள் ஃப்ரீயாக நடத்துறீங்க, நானும் ஃப்ரீயாக நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து மார்க் இன்டர்வியூ நடத்துனாங்க. அதோட அவர் போகல. அதுக்கு பிறகு மாதம் கிட்டத்தட்ட மாதம் ஒரு தடவை வந்து மார்க் இன்டர்வியூ நடத்திக்கிட்டே இருக்காங்க. அது நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுக்காங்க. இப்போ சார் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க.
அதனால் இப்போ வரைக்கும் அவங்களுடைய சார் நமக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சாருக்கும் வந்து என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் இவங்க எல்லாத்தையும் நம்ம கௌரவப்படுத்தணும். அதுபோல் நம்முடைய இங்கே பாடம் வச்சு கொடுத்து, அதுபோல் மேத்ஸ் ரீசனிங் சொல்லிக் கொடுத்த நம்முடைய ராஜேஷ், நம்முடைய ஆசிரியர் ரஞ்சித், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்க எல்லாத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் சார் வந்து நம்ம கமிஷனர் வந்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இப்போது அகாடமி சார்பாக பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசை வழங்குகிறோம். மாநகர கமிஷனர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். இறுதியாக ரஞ்சித்.
கின்ஸ் அகாடமி ஆக்சுவலாக அன்றைக்கி ஒரு நாள் ஒரு ஈவினிங் வந்தாங்க. கின்ஸ் அகாடமி ஓனர் அவங்க பேச்சு முத்து அண்ட் வல்லரசு அப்படின்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து இது மாதிரி இவர் ஆல் இண்டியா ரேங்க் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொன்னப்போ எனக்கு ஒன்றுமே புரியல. ஆல் இண்டியா ரேங்க் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்காரா, எந்த எக்ஸாமில் வாங்கியிருக்காரு, ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு அப்புறம் கேட்டப்பறம் தான் சொல்கிறாங்க, ஆர்ஆர்பி எக்ஸாமில் வந்து ஆல் இண்டியாவிலே ஃபஸ்ட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு. என்னால் நம்பவே முடியல. உண்மையிலேயே தூத்துக்குடியிலேருந்து வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்காரு அப்படின்றது நினைக்கவே முடியல. இப்போ ஓகே சரி இப்போ பெரிய விஷயமாச்சே அப்படின்னு சொன்னப்போ அப்போ சொன்னார், அவங்க அகாடமி பற்றி சொன்னார். அப்போ தான் கின்ஸ் அகாடமின்னு ஒன்று நடத்திட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் யார்ட்டையுமே வந்து பணமே வாங்காமல் கிளாஸ் எடுக்கிறோம். அதே மாதிரி பல்வேறு இடங்கள்ல இருந்து வந்து மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் கேள்விப்படவே இல்லையே கின்ஸ் அகாடமி. நம்ம இந்த ஏரியாவுக்கு நிறைய இன்ஸ்பெக்ஷனுக்கு வருவோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் மாநகராட்சியில் பணிபுரிகிற தூய்மை பணியாளர்களுடைய வீடு நிறையா இருக்குது. நிறைய தடவை வந்திருக்கேன் நான் இங்கே. அப்போ கூட நமக்கு இதை பற்றி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. பட் இன்னைக்கு வந்து நான் உள்ளே பார்க்குறப்ப இவ்வளோ மாணவர்கள் உங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தூத்துக்குடியில் இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கிறதே எனக்கு இப்போ நினச்சாலே ரொம்ப பெருமையாக இருக்குது. இது வந்து உண்மையிலே பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம். இதனுடைய நிறுவனருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு சேவை இது. ஏன்னா வந்து படிப்பு தான் வந்து நம்ம வாழ்க்கையே மாற்றும். அது என்னோட கேஸ்லேயும் நான் உணர்ந்திருக்கிறேன். நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். அப்படிங்கிறப்ப இப்போ ரொம்ப சாதாரண ஒரு பின்புலத்துலேருந்து வருவாங்க. அவங்க குடும்பம் வந்து ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில் இருக்கும், இல்லை அவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்னு இருக்கிறப்ப, இல்லை அவங்க வேலை பார்த்துட்டே படிப்பாங்க, இல்லை சில பெண்களுக்கு திருமணம் ஆகியிருக்கும், திருமணம் ஆகி படிப்பாங்க. அப்படி படிச்சுட்டு அவங்க அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி அவங்க வந்து அந்த சர்வீஸ்குள்ளே போகிறப்ப அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம மாறுறதை பார்க்குறோம். அவங்க தலைமுறையுடைய அந்த இதுவே வந்து மாறி அவங்க நிறைய பேருக்கு வந்து சேவை பண்ணுறதை வந்து நம்ம பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதற்கான ஒரு வாய்ப்பை வந்து கின்ஸ் அகாடமி வந்து நிறைய பேருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு நினைக்கிறப்ப உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி இங்கே நிறைய பேர் இந்த அகாடமியில் படித்து கிளியர் பண்ணி போயிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். உண்மையிலே இவ்வளோ வருஷங்கள் தொடர்ந்து பணம் வாங்காமல் நடத்துறது அப்படின்றது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா நிறைய பயிற்சி நிறுவனங்கள் பார்க்குறோம். அவங்க வந்து நிறையாவே வந்து ஃபீஸ் வாங்கிட்டு பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க. பட் ஆனால் அந்த ஒரு கன்சிஸ்டன்சி, அந்த ஒரு டெடிகேஷன் வந்து எல்லா இடத்துலையும் நம்மளால் பார்க்க முடியாது. உண்மையிலேயே நம்மளுடைய கிட்ட படிக்கிற மாணவர்கள் வந்து ஜெயிக்கணும், அவங்க வந்து தேர்வில் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறணும் அப்படின்ற டெடிகேஷனாக செய்யக்கூடியவங்க எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதுக்கான டெடிகேட்டடான வந்து ட்ரெயினர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படிப்பட்ட ட்ரெயினர்ஸ் இங்கே இருக்காங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நான் உள்ளே வந்தோடனே எனக்கு இவ்வளோ மாணவர்களை பார்த்தப்ப நான் படித்த டைம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நானும் இதே மாதிரி காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் போயிட்டு நானும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணேன் சென்னையில். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர் இருப்பாங்க கிளாஸில். தப்ப தப்ப தப்புன்னு எங்கே பார்த்தாலும் தலையாக இருக்கும், நடக்கவே முடியாது. பார்த்தாலே நமக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கும், என்ன இத்தனை பேர் படிக்கிறாங்க, இதில் போய் எப்படி நம்ம கிளியர் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரே ஒரு பயமாக இருக்கும். பட் ஆனால் தொடர்ந்து அந்த மாதிரி கிளாஸ் போய் போய் அந்த பயங்கள்லாம் போக்கி இந்த மாதிரி ஒரு நல்ல ட்ரைனர்ஸ் நமக்கு கிடச்சி அவங்க கூட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணி அவங்க மூலமாக நிறைய கற்றுக்கிட்டு நிறைய ப்ராக்டிஸ் எக்ஸாம்ஸ் நிறைய எழுதி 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 தான் வந்து இந்த எக்ஸாமை வந்து நானும் சரி என்ன மாதிரி மற்றவர்களும் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்களும் தொடர்ந்து வந்து முயற்சி செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு எக்ஸாம் இல்லை, நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நிறைய எக்ஸாம்ஸுக்கு வந்து நீங்கள் படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் வேறு எக்ஸாமுக்கும் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு எக்ஸாம் மட்டும் அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் நீங்கள் பயன்படுத்தி அத்தனை எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணுங்கள். நிறைய எக்ஸாம்ஸ் வந்து தொடர்ந்து விடாமல் வந்து எழுதிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி எக்ஸாமுக்கு தேவையான எது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு படிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் நிறைய படிக்கணும், நிறையா வந்து அறிவை வளர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்டென்ஷனில் எக்ஸாம் ஃபோக்கஸ் இல்லாமல் படிப்பாங்க. அது வந்து பயிற்சி, அது வந்து நம்மளுடைய தேர்வுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்காது. அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் அதில் வந்து என்ன கேட்டிருக்காங்க, இப்போ நம்ம கூட படித்த மாணவர்கிட்ட பேசி நீங்கள் எப்படி கிளியர் பண்ணீங்க, எவ்வளோ நேரம் படிச்சீங்க, எதை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களை எக்ஸாம் ரிலேட்டடாக டெய்லி நம்ம யோசிச்சு பார்ப்போம். டெய்லி நம்ம காலையிலேருந்து நைட் வரைக்கும் படிப்போம். இப்போ இங்கே இருக்க நிறைய பேர் மாணவர்கள் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருந்தும் நீங்கள் போகாமல் முழு நேரமாக இதுக்கு தேர்வு செய்கிறவங்களே இருப்பீங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் ஒரு 6, 6:30க்கெலாம் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நைட்டு 10 மணி வரைக்கும் படிப்பீங்க. படிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் நைட்டு தூங்கும்போது நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா நான் யோசிச்சு பார்த்துருக்கேன், நீங்கள் நம்ம இவ்வளோ நேரம் படிச்சிருக்கோம், 10 மணி நேரம் 11 மணி நேரம் படிச்சிருக்கோம், நம்ம படித்ததெல்லாம் எதாவது யூஸ்ஃபுல்லாக, இந்த எக்ஸாமுக்கு எதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் யோசிச்சு பார்த்தோன்னா நம்ம எவ்வளோ நேரம் ப்ரொடக்டிவாக செலவு பண்ணியிருக்கோன்றது ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் படிக்கக்கூடிய டைம் அப்படின்றது மாறுபடும். சில பேர் வந்து 8 மணி நேரத்துலேயே நல்லா படிக்க முடியும், சில பேருக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் தேவைப்படும். அதே மாதிரி சில பேருக்கு காலையில் படித்தா மண்டையில் ஈஸியாக ஏறும், சில பேரால் காலையில் படிக்க முடியாது. ஸோ உங்களை பற்றி நீங்களே அனலைஸ் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பயிற்சி மையம் இருக்கிறது உங்களுக்கு வந்து கண்டென்ட்டை சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த எக்ஸாமில் எவ்வளோ வந்து நம்ம படிக்கணும், எப்படி படிக்கணும்லாம் சொல்லித் தருவாங்க. பட் உங்களை பற்றி நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி யார் உங்களை பற்றியே நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்களோ ஈஸியாக இந்த மாதிரி எக்ஸாம்ஸை, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ண முடியும். ஸோ எனக்கு வந்து இந்த டைமில் படித்தா எனக்கு ஈஸியாக மண்டையில் ஏறுது, இந்த வகையில் படித்தா என்னால் ஈஸியாக பண்ண முடியுதுன்றது நீங்கள் தான் வந்து உங்களையே அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி நீங்கள் கற்றுக்கணும். அதை நீங்கள் ப்ராசஸ்லேயே நீங்கள் வந்து கற்றுப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். அதே மாதிரி தூத்துக்குடியிலேருந்து இன்னும் நிறைய வந்து பேரை நீங்கள் வந்து உருவாக்கணும். தூத்துக்குடி மக்கள் நேச்சுரலாகவே ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்காக இருக்காங்க. நான் பார்த்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹார்ட் ஒர்க்கிங் டெண்டன்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்ற மாவட்டங்கள் கம்பேர் பண்ணுறப்ப நம்ம நல்லா நல்லா உழைக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. மற்ற மாவட்டங்கள்லேருந்து மாணவர்கள் வந்திருக்கிறீங்க. ஸோ இந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மேலும் வந்து கின்ஸ் அகாடமி தமிழகத்துக்கு மட்டுமில்லை இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கிற வகையில் நம்ம மாணவர்களை நிறைய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக அடுத்ததாக விஜிதா, ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா, ஜெயசூர்யா, எஸ்ஐ ராஜா, அருண்குமார், மணிகண்டன்.
முதல்ல வந்துட்டு நம்ம மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கு வந்துட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த இவ்வளோ டைட் ஷெடியூல்லையும் நம்மளுக்காக டைம் ஒதுக்கி மாணவர்களை ஊக்குவிக்கிறதுக்காக வந்து வந்ததற்காக அவருக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்துட்டு நம்ம அகாடமியோட நிறுவனர் திரு பேச்சுமுத்தையா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஏன்னா அவர்னால தான் இவ்வளோ இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ கிராண்டாக எல்லாமே. ஏன்னா யாருமே நம்ப மாட்டாங்க அவர் இப்படி நடத்திட்டு இருக்காங்க, இவ்வளோ ஃப்ரீயாக இத்தனை மாணவர்களுக்கு வந்துட்டு இப்படி ஃப்ரீயாக சொல்லித்தராங்க அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அதனால் இன்னும் அவர் பணி தொடரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அப்புறம் வந்துட்டு நம்ம இங்கிலீஷ் அபித் சார் அவருக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். நான் ஆரம்ப காலகட்டத்தில் நான் இங்கே வந்து சேரும்போது அவருடைய கிளாஸ் ஜாயின் பண்ணி போயிட்டுருக்கும்போது உங்களுக்கு இந்தந்த இதுதான் பிரச்சனை, இந்த இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே தனித்தனியாக சொல்லுவார். அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்தோடனே நீங்கள் பிரச்சனை இல்லை ப்ரோ, உங்ககிட்ட நீங்கள் பாஸ் ஆயிருவீங்க அப்படின்னு சொன்னார். பட் எனக்குள்ள ஒரு சின்ன கான்ஃபிடென்ட் இருக்காது, நம்ம வந்துட்டு நல்லா பண்ணணும், ஏன்னா லாஸ்ட் இயர் நம்ம வந்துட்டு லைட்டாக சொதப்பிட்டோம், கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்கன்னா சொதப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் லோவாக தான் இருக்கும். அப்போல்லாம் அவர் சொல்லுவார், நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க ப்ரோ, நீங்கள் படிச்சீங்கன்னா இப்படியே படிங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மோட்டிவேட் பண்ணார். அவருக்கு ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்துட்டு நம்ம பேங்கிங் கிளாஸ் எடுப்பார் திரு செந்தில் வேலாயுதம் சார் அவர்கள் வந்துட்டு அவருக்கு பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். அவர் வந்துட்டு இவ்வளோ பெரிய பொசிஷன்லேருந்து ரிட்டையர் ஆகிருக்காரு. இப்படி வந்து நம்மளுக்கு ஃப்ரீ அகாடமியில் இப்படி ஃப்ரீயாக சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இருந்தாலும் அவர் வந்து இப்படி சொல்லி கொடுத்தது. பேங்கிங் கிளாஸ் மட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக அந்த மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு கிளாஸும் எடுப்பார். அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம டைட் ஷெடியூலில் படிச்சுட்டே இருக்கும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு கிளாஸ்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you sir. அப்புறம் திரு முத்துசாமி அவர்களுக்கும் நன்றி சொல்லி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி கொஞ்சம் தூக்கி பிடிச்சிடுங்க தம்பி, அது கொஞ்சம் தூக்கி. ஆ ஆ ஆ அந்த சீல்டு தெரியும் பாரு. அப்படியே இருங்க, அப்படியே ரெடி ரெடி. ஆமாம், வீடியோ, ஆமாம், அந்த வீடியோ எடுத்துறேன், வீடியோ எடுத்துறேன்.
வணக்கம். நாங்கள் வந்து இங்கே கின்ஸ் அகாடமியிலேருந்து பேசுகிறேன். இந்த அகாடமியானது வந்து 2017 ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அகாடமி ஆரம்பித்தது வந்து திரு பேச்சுமுத்து அவர்களுடைய தனிப்பட்ட நபர் ஒருவருடைய முயற்சியால் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அகாடமியானது வந்து எல்லா வகையான மாணவர்களுக்கும் மத, ஜாதி எந்த பாகுபாடும் பார்க்காம அனைத்து மாணவர்களுக்கும் அவர் வந்து இலவசமாக வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறார். இது ஆரம்பத்தில் ஆரம்பிக்கப்பட்டது வந்து ஒரு பள்ளி உடைய தேர்வுகளுக்கு டியூஷன் மாதிரி ஆரம்பித்தார். ஆனால் இன்றைக்கி வந்து என்னென்னா ஒவ்வொரு தொழில்துறையில், ஒவ்வொரு வணிகத்துறை, வங்கித்துறை, டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி எல்லா தேர்வுகளுக்கும் போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார்படுத்துறதுல இலவசமாக சார் வந்து வழங்கிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, மதிய உணவும் கூட இலவசமாக கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு பேங்க்கில் இருந்து தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்கில் ஒரு கிளர்க்காக ஜாயின் பண்ணி ஏஜிஎம்மாக ரிட்டையர் ஆகி அதுக்கப்புறம் வந்து இந்த சேவையை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்காக எந்த விதமான பணமும் வாங்குறது இல்லை, நாங்கள் இலவசமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களை மாதிரியே நிறைய இளைஞர்களும் இருக்காங்க. அபித் சார்ங்கிற இங்கிலீஷ் எடுத்துகிட்டு இருக்காரு. ஆங்கிலத்தில் வந்து அவர் அடிச்சுக்க ஆளே இல்லை தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெயர் வாங்கிட்டு இருக்காரு. அதுபோக ராஜேஷ், ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒருத்தர் ராஜேஷ், அப்புறம் அவர் குவான்ஸ் எடுக்கிறவர் அவர் ரஞ்சித் சார், இவங்க எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுபோக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மதிய உணவு வந்து இலவசமாக அவர் சார் கொடுத்துட்டு இருக்காரு. தங்கும் இடத்துக்கும் அவர் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு. தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லேருந்தும் மாணவர்கள் வந்து இங்கே படிச்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் அவர் ஒரு காட்ஃபாதராக இருந்து எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அவருக்கு சப்போர்ட்டாக நாங்கள் எல்லாம் இருக்கோம். அவருடைய உற்ற நண்பர் முத்துசாமி அவர்கள் வந்து அவருடைய ஒவ்வொரு முடிவுகளையும் இயங்கிட்டு இருக்காரு. அதுபோக இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னென்னா, அவர் மிஸ்டர் பேச்சுமுத்து சாருடைய குடும்பத்தினரும் இதுக்கு வந்து ஒத்துழைச்சிருக்காங்க. அவருடைய 2 பொண்ணுங்க, அவருடைய வீட்டில் அவங்களுடைய மனைவி அனைவரும் ஒத்துழைச்சிருக்காங்க. இப்போ பெருமைக்குரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் எல்லா தேர்வுகளையும் இங்கேருந்து மாணவர்கள் தேர்வாகி அந்த போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்க துறைகளில் வந்து வேலைவாய்ப்பு அமைச்சு போய்கிட்டு இருக்காங்க. இந்த தடவை வந்து மிகப்பெரிய பெருமை. கடந்த ஆண்டு வந்து என்னென்னா, போலீஸ் காவல்துறையில் வந்து ஒரு மாணவர் வந்து மாநில அளவில் முதல் மதிப்பெண் பெற்றிருந்தார். அப்போவே அது ஒரு பெரிய விழாவாக கொண்டாடணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தடவை வந்து வல்லரசு என அருகில் இருக்கக்கூடிய இந்த மாணவர் வந்து பார்த்திங்கன்னா அகில இந்திய அளவில் ரீஜனல் ரூரல் பேங்க் எக்ஸாமில் மார்க் வாங்கியிருக்காரு, முதல் மார்க். இவர் இந்த அகாடமிக்கு வரும்போது அவருக்கு இருந்த கான்ஃபிடென்ட்டை விட இப்போ அவர் ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் ஆகி ஒரு ஆஃபீஸராக ஒரு பேங்க்குக்கு போகிற அளவுக்கு தேறி இருக்கார். அதுலேயும் ஆல் இந்தியா ரேங்க் வாங்கின, ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினவர்னால பேச்சுமுத்து சார் வந்து அவருடைய இந்த அகாடமியில் வந்து இருக்கக்கூடிய கட்டடங்கள் எல்லாத்துக்கும் அவருடைய குடும்பத்தில் யார் பேர் வேணாலும் வைக்கலாம். ஆனால் அவர் அப்படி வைக்காமல் ஒவ்வொரு வருஷமும் முதன்மையாக வரக்கூடிய மாணவர்கள் பேரில் தான் அந்த வகுப்பறையை அந்த பேர் வைக்கிறாரு. அந்த வகையில் இந்த தடவை வல்லரசு ஹால் அப்படின்னு சொல்லி இவருடைய பேரில் இந்த வகுப்பறையை வந்து அவர் ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாரு. அந்த நேமை வந்து இந்த வகுப்பறையை கொடுத்துருக்கிறாரு. அந்த வகையில் பெருமைக்குரிய அவர் பேச்சுமுத்து சாரை நான் மனமாற பாராட்டுகிறேன். இப்போ வல்லரசு எனக்கு அருகில் இருக்கார். அவரை சில வார்த்தைகள் பேசும்படி சொல்கிறேன்.
சொல்கிறேன்னா எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வல்லரசு. நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் இருக்கேன். கடந்த ஏப்ரல் மாதம் தான் இங்கே தூத்துக்குடிக்கு வந்தேன். இங்கே கின்ஸ் அகாடமிலேருந்து இங்கே ஃப்ரீயாக சொல்லித்தராங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் அபித் சார் மூலிமா கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன். அதுக்கப்புறம் இங்கே ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு ஃப்ரீயாக சொல்லித் தருவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்தோடனே எனக்கு கிளாஸஸ் எல்லாமே சூப்பராக போச்சு. இங்கிலீஷ்க்கு வந்து அபித் சார் எடுத்தார், ரீசனிங் மேக்ஸுக்கு வந்துட்டு ராஜேஷ் சார் எடுத்தார். எல்லாமே ஒரு பர்ஃபெக்ட் ஷெடியூலில் போச்சு. கரண்ட் அஃபேர்ஸும் நல்லா சொல்லி தந்தாங்க. அதனால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே ஃப்ரீன்றதுனால ஒரு சில பேர்த்துக்கு டவுட் இருக்கும், நல்லா சொல்லித் தருவாங்களா அப்படின்ட்டு. அந்த சந்தேகமே வேணாம், நல்லா சொல்லித்தராங்க, நீங்களும் வந்து படிங்க. ஏழை எளியவர்களுக்காக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது தான். 2017 ஆரம்பித்தாங்க. இப்போது பேங்கிங்க்கும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ரயில்வேஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நல்லா சொல்லித்தராங்க. நீங்களும் வந்து படிங்க. இது ஃப்ரீயாக அகாடமி மட்டும் இல்லாமல் ஹாஸ்டலும் ஃப்ரீயாக சொல்லி நடத்திட்டு இருக்காங்க. கேர்ள்ஸுக்கு தனியாக, பாய்ஸுக்கு தனியாக ஹாஸ்டல் நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து படித்து இதில் யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். Thank you.